பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் யதார்த்தமான வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் யதார்த்தமான வாழ்க்கை வாழணும் அப்படின்றதற்காக இவர்களாகவே சில கோட்பாடுகளை அவர்கள் உருவாக்கி கொள்கிறார்கள். நிறைய படித்தவர்கள், இல்லை நிறைய உழைக்கிறதான மனிதர்கள், நிறைய திறமை இருக்கிறதான மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உலகத்தில் இது இப்படி தான் நடக்கும், அது அப்படி தான் நடக்கும் என்கிறதான ஒரு கோட்பாடுகளை கொண்டவர்களாக, கொள்கைகளை கொண்டவர்களாக இருக்கிறபடியினாலே அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கிறிஸ்துவின் மீது இருக்கிறதான அந்த நம்பிக்கை, விசுவாசம், தேவன் மீது இருக்கிறதான அந்த பயபக்தி இல்லாமல் போய் எல்லாமே இவங்க இப்படி உழைச்சா பணம் கிடைக்கும், இப்படி பண்ணால் நம்மளுக்கு இது கிடைக்கும், இப்படி மனிதர்களை இப்படி நம்ம என்ன அணுகினால் இவர்கள் இப்படி செய்வார்கள் என்கிறதான ஒரு சிந்தனையில் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உலகத்தில் யதார்த்தமான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட என்ன பண்ணுறாருன்னா, நிறைய சூழ்நிலையில் அவர் யதார்த்தமுள்ள ஒரு தேவனுடைய குமாரனாக அவர் போதிக்கிறதான அந்த வசனங்கள் மிகவும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு இயல்பானதாகவும் இருக்கிறது. அவர் சுட்டி காட்டுகிறதான ஒவ்வொரு விஷயமும் இந்த உலகத்தில் அவர் வாழ்கிறதான அந்த யூத ஜனங்களுடைய அந்த மத்தியிலே அவர் இருக்கும் பொழுது அந்த ஜனங்களுக்கு அவர்கள் வாழ்கிறதான அந்த வாழ்க்கை முறையை கொண்டே அவர்களுக்கு அவர் போதிக்கிறவராக இருக்கிறார். இவரும் அப்படியாக அந்த உலகத்தில் அவர்கள் வாழும்பொழுது இருக்கிறதான அந்த சூழ்நிலையை வைத்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, நிறைய உதாரணங்களையும் எடுத்துக்காட்டுகளையும் அவர் சொல்லி அவர்களுக்கு எளிமையான முறையில் அவர் உபதேசித்து அவர்களுக்கு புரிய வைக்க அவர் முயற்சித்தார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் கிறிஸ்துவர்களாக இருக்கிற நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடியதான தகுதியுடையவர்களாய் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மை நாமே <clears throat> நாம் மாற்றிக்கொண்டு இது ஒரு கட்டத்திற்கு மிஞ்சி போகும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிறதான பாவங்களுக்கும் நாம் உடன்படக்கூடியதான ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் தாமரை மேலே இருக்கிறதான அந்த நீரை போல நாம் அதன் மேல் இருக்க வேண்டும். ஆனால் அதனுடைய கிரியைகளை நாம் ஏற்றுக்கொள்கிறவர்களாகவும் அதற்கு நாம் உடன்படுகிறவர்களாகவும் நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், நாம் யதார்த்தமுள்ள மனிதர்களாக இருக்க வேண்டும், ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் என்கிறதான ஒரு நினைப்பு, ஒரு எண்ணம் நமக்குள்ளாக இருக்கிறபடியினாலே நம்ம என்ன பண்ணுறோம்னா, உலகத்திற்கு அடிமையாக போகக்கூடியதான ஒரு சூழ்நிலை. அவன் அது பண்ணுறான்னா சரி நம்ம கூட போய் நிற்போம், அவன் இது பண்ணுறான்னா இதனால் நம்ம போய் என்ன பண்ணோம், அதில் நம் என்ன பண்ணோம், கையிட்டு அவனுக்கு நான் துணை செய்வேன் என்கிறதான ஒரு நிர்பந்தத்தில் நாம் இருக்கிறோம்.
ஆனால் கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்கக்கூடாது. யதார்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வேறு, விசுவாசமுள்ள ஒரு வாழ்க்கை வேறு. நம்ம விசுவாசமுள்ளதான ஒரு வாழ்க்கைக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவானவர் கூட ஒரு யதார்த்தமுள்ளதான தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் அவர் செய்ய வேண்டியதான கிரியை அவ்வப்போது அவர் செய்து கொண்டே இருந்தார். மார்க் 6ஆம் அதிகாரம் 48 நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தபடினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் 4ஆம் சாமத்தில் கடல் மேல் நடந்து அவரிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர்கள் போல் காணப்பட்டார். அவர் கடல் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு ஆவேசம் என்று எண்ணி சத்தமிட்டு அலறினார்கள். அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர் அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவர்கள் இருந்த இடத்தில் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் மிகவும் ஒரு எளிமையான தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் இந்த இடத்துல அவருடைய அந்த மகத்தான அவருடைய வல்லமையை அங்கே உபயோகிக்கிறார். அவர் அந்த கடல் மேல் நடக்கிறதான ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம கூட தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மளால் செய்ய முடியாத ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கிறிஸ்து நமக்கு துணையாக இருக்கும் பொழுது வேதத்தில் எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தும் கருத்துள்ளவனாய் ஜெபம் பண்ணினான். என்ன பெய்யலை? மழை பெய்யலை. அதே மாதிரி கருத்துள்ளவனாய் ஜெபம் பண்ணும்பொழுது மழை பெய்தது. அப்போ இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டியதான ஒரு விஷயம் கூட அதுதான். நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம், கஷ்டப்படணும், பாடுபடணும், நம்ம சம்பாதிக்கணும், எல்லாம் சரிதான். ஆனால் விசுவாசம் எங்கே? அப்போது எனக்கு இருக்கிறதான விசுவாசம் இருந்தால் தான் நான் என்ன பண்ண முடியாது, எனக்கு வருகிறதான சோதனைகளையும் எனக்கு வருகிறதான பிரச்சனைகளையும் நான் பார்த்து பயப்பட முடியாது. அதற்கு மாறாக நான் போய் நான் யதார்த்தமுள்ள மனிதனா, இந்த உலகத்து மனிதர்களைப் போல நானும் கவலைப்படுவேன், கஷ்டப்படுவேன், கண்ணீர் விடுவேன். நான் என்ன பண்ணுவேன், அப்படியே நான் புழுவை போல நான் துடிப்பேன், என்னுடைய அந்த உபாதைகள் நிமித்தமாக நான் கதறுவேன் என்று சொல்லி நம்முடைய குறைகளை என்ன பண்ணுறான்னா சமாதானத்தை மற்ற மனுஷரிடத்திலே நாம் தேடுவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, சற்றே நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம மற்ற மனுஷரிடத்தில் சமாதானத்தை நாம் நாடணும்னா, மற்ற காரியங்கள் உலக காரியங்களிலே நாம் சமாதானத்தை தேடணும்னா நம்ம என்ன பண்ணோம், தேவனுடைய அந்த விசுவாசத்தை விட்டு நாம் பின்வாங்கி போகிறோம் என்ற அர்த்தம். பொறுப்பை மறந்தவர்களாக என்ன பண்ணுறான், சிம்சன் கூட என்ன பண்ணுறான், உலகத்தின் அந்த காரியங்களில் அவன் ஈடுபட்டு பாவத்தின் வழியில் அவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேட அவன் முயற்சித்தபடியினாலே அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டது. பிரியமானவர்களை, இன்றைக்கு நமக்கு கூட என்ன பண்ணுறோம், இன்றைக்கு உலகத்தில் யதார்த்தமான மனிதர்களாய் நாம் வாழணும், நம்ம என்ன பண்ணணும், மிகவும் இயல்பான மனிதர்களாய் நம்ம இருக்கணும்னு சொல்லி தேவனுடைய அந்த விசுவாசத்தை விட்டு விடுவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு நிறைய பேருடைய அந்த வாழ்க்கையில் கிறிஸ்தவர்கள் என்று தங்களை காட்டிக்கொள்ள முடியாத அளவுக்கு உலகமானது அவர்களுடைய வாழ்க்கையில் பெருகி போன ஒன்றாக இருக்கிறது. உலக மனிதர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எந்த வித்தியாசம் இல்லை. இவங்க வெள்ளை துணி போட்டுன்னு பைபிள் தூக்க சொல்ல தான் என்ன பண்ணுது, இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு மற்றவர்களுக்கு என்ன பண்ண தோணுது. மற்றபடி அவருடைய கிரியிலே, அவருடைய அந்த விசுவாசத்தில் உண்மை இல்லை, அவருடைய கிரியில் உண்மை இல்லை. மாறாக இருதயத்தில் அன்பற்ற மனிதர்களாக மற்றவர்களை பார்த்து பொறாமை கொண்டு தூஷித்து கொண்டு எப்பொழுதுமே தேவனை முறுமுறுத்து கொண்டு இருக்கிறதான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதான கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, எந்த நாளிலே நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய விசுவாசத்தின் அளவை நாம் எப்பொழுதுமே கணக்கிட்டு கொள்ள வேண்டும். நம்மளால் எதுவும் முடியும் என்கிறதான நம்பிக்கை, அந்த விசுவாசம், கிறிஸ்துவின் மீது இருக்கிறதான விசுவாசம், நம்மளால் எல்லாவற்றையும் என்னை பலப்படுத்துகிறது கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சீஷர்கள் காற்றை கடலை பார்த்து அவங்க பயப்படும்போது உங்கள் விசுவாசம் எங்கே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறார். அப்போது விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்கிறதான வசனத்தை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம இந்த உலகத்தில் யதார்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கிறோம். ஆனால் விசுவாசம் உள்ளதான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் என்பதை ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறந்து போகிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்போ இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை அதில் நிற்குது அப்படின்னா கிறிஸ்துவின் மீது இருக்கிறதான விசுவாசத்தில் தான் நிற்கிறது என்பதை நாம் மறந்து விடுகிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. மாறாக விசுவாசத்தினாலே நாம் எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். நமக்கு எல்லாமே கிடைக்கும். விசுவாசத்தினாலே நமக்கு அன்பு கிடைக்கும், விசுவாசத்தினாலே நமக்கு மகிமை கிடைக்கும், விசுவாசத்தினாலே இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து காரியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ விசுவாசத்தினாலே நம்ம என்ன பண்ணோம், அப்போ விசுவாசிக்கிறவன் செய்கிறதான அந்த கிரியானது எப்படி இருக்கணும்னா, அவன் தேவனை எப்பொழுதுமே அவன் தொழுது கொள்கிறதான மனிதனாக, தேவனை துதிக்கிறவனாக, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கிற விசுவாசத்தினாலே அவருடைய பணியை அவன் செய்கிறவனாக இருக்க வேண்டும். அப்போ இன்றைக்கி விசுவாசம்னா சும்மாவே உக்காந்துருக்க முடியாது. மாறாக அது கிரியின் மூலமாக அது வெளிப்படும்.
கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த கிரியையானது என்ன பண்ணுன்னா நமக்கு மிகுந்த ஒரு பலனை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நிறைய யதார்த்தங்கள் இருக்கிறது. ஆனால் நம்ம விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொண்டு தேவனுக்காக நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக.